அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections யூடியூப் சேனல். தொடர்ந்தும் ஆதரவு தெரிவிக்கலாம். தொடர்ந்து 19 எபிசோடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொருத்துக பேஸ் பண்ணி நிறைய வினாக்களை பற்றி விவாதி கொண்டு வருகின்றோம் தினந்தோறும். அந்த வகையில் மேலும் கூடுதலாக ஒரு சில வினாக்கள் இது உங்கள் பார்வையில் கவனிங்க. 19 பொருத்துக, மேட்ச் the following content. ஒரு சில கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேட்ச் பண்ணலாம். ஸோ முதலாவதாக பாம்பே திட்டம், இரண்டாவது காந்திய திட்டம், மூன்றாவது மக்கள் திட்டம், நான்காவது சர்வோதய திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 திட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கான விடை பார்த்தீங்கன்னாக்கா SN Agarwal முதலாவதாக, JP Narayan 5 ஆண்டுகளுக்கு தொழில் முதலீட்டு திட்டம், MN Rai அப்படின்னு 4 சூஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா பாம்பே திட்டம் அப்படின்னாக்கா இதுக்கு என்ன பொருத்தமானதுனாக்கா 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியம் பொருத்தமானது. இது முதல். அப்போ பாம்பே திட்டம்னா அதோடைய நோக்கம் என்னவா இருக்குன்னாக்கா ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு எந்த தொழில்முறையானாலும் செயல்படுத்தலாம், அது முதலீடு காரணமாக கொண்டு. ஏன்னா 15 ஆண்டுகளுக்கு முதலீடு திட்டம்னு ஒரு அறிக்கை முன்வைத்து அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கலாம். அப்போ பாம்பே திட்டமானது இதுக்கு பொருத்தமான ஒன்று. அடுத்து காந்திய திட்டம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா SN Agarwal இது பொருத்தமானது, அவர் தான் கொண்டு வந்தவர். ஓகே, அடுத்தது மக்கள் திட்டம், மக்களுக்கான திட்டம் அப்படின்னாக்கா என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா MN Rai அப்படின்னு சொல்லலாம். இது மக்களுக்கான திட்டத்தை ஏற்படுத்தியவர். அடுத்து சர்வோதய திட்டம் அப்படின்னாக்கா JP Narayan அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து சர்வதேச திட்ட, இது சர்வதேச இல்லை, சர்வோதய திட்டத்தினுடைய முக்கிய காரணமாக வகித்தவர் இல்லை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லலாம், JP Narayan. So அடுத்தது போகலாம். கொண்டிருக்கிற வேளையில் 20வது பொருத்துக.
ஸோ இதில் 4 கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க, அதற்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு மேட்ச் பண்ணால் போதுமானது. அடுத்து ஃபஸ்ட்டு பாருங்கள், உற்பத்தியாளர்களால் விதிக்கப்படும் வரி. உற்பத்தியாளர்களால் விதிக்கப்படும் வரி. உற்பத்தினா என்ன? ஒரு பொருளை உற்பத்தி செய்வது. உதாரணத்துக்கு ஒரு நெல் அறுவடை செய்பவர், கோதுமை அறுவடை செய்பவர், அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க, சரிங்களா? அப்போது ஒரு உப்பை உற்பத்தி செய்பவர், அப்போ உருவாக்குறாங்க அப்படின்னு அது வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து பாருங்கள், கடை உரிமையாளர்கள் மீது விதிக்கப்படும் வரி. கடை உரிமையாளர்களாக கடைக்கு சொந்தக்காரர்கள், அவர்களுக்கு மீது விதிக்கப்படும் வரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து பாருங்க, காப்பீட்டு நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் வரி. காப்பீட்டு நிறுவனங்கள்னாக்கா ஒரு தனியார் துறை, நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லைங்களா, அது இல்லை ஒரு எதற்காச்சும் ஒரு சேவை செய்யறதுக்காக ஒரு நிறுவனங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க, ஒரு அனாதை ஆசிரமம் இதற்காகச்சும். அப்போ அது போல் மீனிங்கு குறிக்கும். அடுத்து பாருங்கள், வெளிநாடுகளில் இருந்து பெறக்கூடிய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி. அப்போ என்ன சொல்லுவாங்கனாக்கா ஏற்றுமதி இறக்குமதி சொல்லுவாங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டிற்கு செல்லும் பொருட்களுக்கோ அல்லது அந்த நாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு வரும் பொருட்களுக்கோ விதிக்கப்படும் வரி தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை தான் வெளிநாட்டிலிருந்து பெறக்கூடிய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி, அதை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. சரி, ஓகே. ஸோ நம்ம ஆன்சர் கீ படிச்சுக்கலாம். சேவை வரி, விற்பனை வரி, உற்பத்தி வரி, சுங்க வரி, சாரி சுங்க தீர்வை அப்படின்னு சொல்லுவாங்க. சுங்க வரியில் சுங்க தீர்வை. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், உற்பத்தியாளரால் விதிக்கப்படும் வரினாக்கா உற்பத்தியாளர்கள்னு சொன்னாவே நம்ம உற்பத்தி செய்பவர்கள்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ இங்கே உற்பத்தி வரி, இது ஃபஸ்ட்டு. இப்போ இதிலே ஆன்சர் இருக்குது பாருங்கள், நல்லா கவனிச்சிக்கங்க. உற்பத்தி, இங்கு உற்பத்தி. அடுத்தது பாருங்க, கடை உரிமையாளர்கள் மீது விதிக்கப்படும் வரி. அப்போ கடை உரிமையாளர்கள்னாக்கா என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒரு கடை இருக்குது, அதற்கு உரிமையாளர் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஸோ அதோடைய உரிமையாளர் என்ன பண்ணுவாங்க? நம்ம கடையில் உள்ள பொருளை என்ன பண்ணுவாங்க? சேல்ஸ் பண்ணுவாங்க, அதாவது விற்பனை பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ விற்பனையாளருக்கு விதிக்கப்படும் வரினாக்கா விற்பனை வரி. அப்போ விற்பனை வரி எங்கிறனாக்கா நேர்த்தியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது, இது இரண்டாவது. அப்போ இந்த சூஸ் மேட்ச் ஆகுது. ஓகே, அடுத்தது பாருங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள். நான் சொன்னேன் காப்பீட்டு நிறுவனங்கள் ஏதோ தனியார் துறை இருக்கிறது, அது ஒரு அனாதாசிரமம் ஏதோ ஒன்று தான், ஏதோ ஒன்று சம்திங். அப்போ அதுக்கான முதல்ல என்ன பண்ணாக்கா சேவை செய்வது தான். அப்போ சேவை வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சேவை செய்வது சேவை வரி. இப்போ காப்பீடு அப்படின்னாக்கா ஒரு மக்கள் எடுத்துங்க, சாதாரண பீப்புள், ஒரு கீழ்த்தட்டு பீப்புள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு காப்பீடு போடுங்க, ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க, உங்கள் லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது உங்களுக்கு சேவையாக இருக்கும், பிற்காலத்தில் தேவைப்படும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ காப்பீடுன்னு வந்து சேவைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூணாவது காப்பீட்டு நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் வரினாக்கா சேவை வரி, இது மூன்றாவது.
நான்காவது, வெளிநாடுகளிலிருந்து பெறக்கூடிய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரினாக்கா சுங்கத்தீர்வை. இதுவும் நேர்த்தியாக கொடுக்கப்படும். மீதம் உள்ளது இது ஒன்று தாங்க. அப்போ இது நேர்த்தியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஃபோர்த் ஆன்சர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுக்கப்பட்ட ஆன்சர் இப்போ 4 கொஷின் கேட்டிருக்காங்கனாக்கா 4க்கும் மேட்சாக 1 2 3 4 இந்த இப்படி சாய்ஸ் நம்மளுக்கு சூட்டபிள் ஆகலாம். சம்திங் என்ன பண்ணலாம்னாக்கா 4 3 2 1 இப்படி நம்ம மேட்ச் ஆகலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 2 மட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி, இது 1 2 இந்த 2 மட்டும் மேட்ச் ஆகிற மாதிரியும் மற்றது எல்லாமே ஆல்டர்னேட் பண்ண மாதிரி வரும், இப்படியும் வரலாம். அப்போது நம்ம கொடுத்துக்கிற கீ செட்டு நம்ம கடைசியாக படிச்சுக்கணும், சரியாகவும் படிச்சுக்கணும். ஸோ இந்த கொஷின்லேருந்து வேறு எப்படி கேட்கலாம், மேட்ச் the following பொறுத்து நம்ம பேசியாச்சு. ஸோ வேறு எப்படி நம்ம கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதாரணத்துக்கு மேட்ச் the following நான் என்ன சொன்னேன், ஒரு கொஷின் படிக்கணுன்னாக்கா அது நம்ம எல்லா ஆங்கிள்லேயும் நம்ம முயற்சி பண்ணி படிக்கணும். இங்கே உற்பத்தியாளர்களால் விதிக்கப்படும் வரி வந்து நம்மளுக்கு சூஸ் இதில் உற்பத்தி வரி சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா, இது மேட்ச் the following, இதை ஒரு செட் இருக்கட்டும். சப்போஸ் மேபி எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்கா, உற்பத்தியாளர்களால் விதிக்கப்படும் வரி வந்து என்னென்ன அப்படின்னு, உற்பத்தி வரினா என்னன்னாக்கா உற்பத்தி விதிக்கப்படும் வரி வந்து ஆப்ஷன் ஏ சேவை வரி, ஆப்ஷன் பி விற்பனை வரி, ஆப்ஷன் சி உற்பத்தி வரி அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அப்போ நீ அங்கேயும் கிளிக் பண்ணலாம், ஆப்ஷன் சியை வந்து கிளிக் பண்ணி உற்பத்தி வரின்றதை நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் சொல்ல வரேன், சரிங்களா? ஏதாச்சும் டவுட் இருந்தாக்கா நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்ததாக 21வது பொறுத்துக. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுக்கணும் அவசியம் கூட. ஃபஸ்ட்டு IMF அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலக வங்கி, WTO உலக வர்த்தக மையம். அது நேர்த்தியாக New York, Washington DC, Geneva, Washington DC இதுதான் கொடுத்துருக்குது. ஸோ அது எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம மேட்ச் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு IMF அப்படின்னாக்கா இன்டர்நேஷ்னல் மெனோட்ரி ஃபவுண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது சர்வதேச நாணய நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க IMFனா. ஸோ இது எங்கே, இதனுடைய தலைமையகம் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா வாஷிங்டன் DC அப்படின்றது அமைந்துள்ளது. ஸோ சூஸ் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ நம்ம இது ஒன்று எடுத்துக்கலாம், சரிங்களா?
இது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து பாருங்கள், உலக வங்கி. ஸோ இதனுடைய தலைமையிடம் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா இதுவும் வாஷிங்டன் தான். ஸோ இதுக்கு நேர்த்தியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. சப்போஸ் நம்ம இது எடுத்துக்கிட்டனாலும் ஓகே தான், இல்லை இது எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். வாஷிங்டன் எங்கே கொடுத்தாலும் ஓகே தான். சரிங்களா? அப்போ அது சூஸ் பார்த்தினாக்கா 2. அடுத்தது பாருங்கள், WTO. இது பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உலக வர்த்தக அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய தலைமையகம் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா ஜெனீவாவில் அமைந்துள்ளது. ஜெனீவா இது நேர்த்தியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஆப்ஷன் 3. அடுத்ததாக உலக வர்த்தக மையம் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா நியூயார்க். இதனுடைய மையம் எங்கே அமைந்துள்ளதுன்னு நியூயார்க் அமைந்துள்ளது. இது ஆப்ஷன் 4. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடுத்ததாக 22வது பொருத்துக. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷார்க் முதலாவதாக, ஆசியான், பிரிக்ஸ், புதிய வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்தெந்த நாட்டில் அமைந்திருக்குன்றதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போது சார்க் அப்படின்றது இது உங்களுக்கு புதுமையான ஒரு வார்த்தையாக இருந்தாலும், ஸோ இப்போ பாருங்கள் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சார்க் அப்படின்றது. ஸோ இதுதான் அது. தமிழில் வேறு மாதிரி இருக்கும், இங்கிலீஷில் வேறு மாதிரி இருக்கும். சில பேருக்கு மீனிங் வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் கூட ஸோ இது பார்த்தோம்னாக்கா கரெக்டாக சூஸ் கரெக்ட் பண்ணிவிடுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இது ஷார்க்ன்றது வந்து இது இப்போ தமிழில் பார்க்கும்போது சில பேருக்கு ஞாபகம் வர்றது அரிது. சரிங்களா? இப்போ இதோடைய தலைமையகம் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா காத்மாண்டு அல்லது நேபான். இது நேபான் சொல்லலாம் அல்லது நேபாளம் அப்படின்னு சொல்லலாம். காத்மாண்டு மற்றும் நேபான், இது ஃபஸ்ட்டு சாய்ஸ். அடுத்து ஆசியான். ஸோ இது எப்படி சொல்லலாம்னாக்கா ஏஷியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு என்ன இதோடைய அமைப்பு எங்கே அமைந்துள்ளனாக்கா பாங்காங் மற்றும் தாய்லாந்து எங்கே இருக்குது பாருங்கள். இது ஆப்ஷன் 2. ஸோ அடுத்தது பாருங்கள் பிரிக்ஸ். இது பிரிக்ஸ் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா ஹாங்காய் மற்றும் சீனா. இது மூன்றாவது. அடுத்து புதிய வளர்ச்சி வங்கின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஹாங்காங் மற்றும் சீனா தான். இது ஃபோர்த்.
ஆப்ஷன் 4. அப்போ ஷார்க்குனாக்கா காத்மாண்டு மற்றும் நேபாளம். அப்போ ஆசியான் இங்கிலீஷில் ஏசியன் வரும். ஆசியான் பார்த்தீங்கன்னாக்கா பாங்காக் மற்றும் தாய்லாந்து. அதுக்கடுத்து பிரிக்ஸ் அப்படின்னாக்கா ஹாங்காங் மற்றும் சீனா. புதிய வளர்ச்சி வங்கினா ஹாங்காங் மற்றும் சீனா. சரிங்களா? ஸோ அதனால் இந்த இரண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். எதுக்கு? பிரிக்ஸுக்கும் அடுத்து புதிய வளர்ச்சி வங்கிக்கும் ஆன்சர் ஒன்று தான். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோ கவனிங்க. தொடர்ந்து 23வது பொறுத்துக. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் பார்த்தோம் இல்லைங்களா, சார்க்னு சொல்லிட்டு இதே பார்ட் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சார்க், ஏஷியன், பிரிக்ஸ், புதிய வளர்ச்சி வங்கி. ஸோ அங்கே எந்தெந்த நாடுகளில் கொண்டு வரப்பட்டாங்கன்றதை பற்றி பார்த்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாடுகளில் தான் கொண்டு வந்தாங்க. ஓகே ரைட்டு. ஆனால் இருந்தாலும் எந்த வருஷத்தின் மூலமாக கொண்டு வந்தாங்க, ஸோ எதன் மூலமாக கொண்டு வந்தாங்கன்றதை பற்றி இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஷார்க் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா எந்த ஒரு இடம் கொண்டு வந்தாங்கனாக்கா 1985ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அப்போ முதல் சாய்ஸ் சரியானது தான். சரிங்களா? முதல் சாய்ஸ் சரியானது தான். அப்போ சார்க் என்பது பார்த்தோன்னாக்கா 1985இல் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இது எப்போது கொண்டு வரனாக்கா தெற்காசிய நாடுகளின் பிராந்திய ஒத்தமைப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமைப்பு மூலமாக கொண்டு வரப்பட்டது. நல்லா கவனிச்சுக்கோங்க. தெற்காசிய நாடுகளின் பிராந்திய ஒத்துழைமை அந்த கூட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்டது தான் சார்க்கு. எந்த வருடம்னாக்கா 1985. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், ஏஷியன். ஸோ ஏஷியன் வந்து 1967இல் கொண்டு வரப்பட்டது. ஸோ இதுவும் ரைட் ஆன்சர். இது மேக்ஸிமம் பார்த்தா பொறுத்துக்கு தான். ஸோ நேரத்தையாக கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து எதனால் மூலம்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட்டமைப்புன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சிக்கங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா தெற்காசிய நாடுகளின் மூலமாக கொண்டு வரப்பட்டது, அதாவது பிராந்திய ஒத்தமைப்பு எது சார்க்குன்றது. இப்போ ஏஷியன் பார்த்தீங்கன்னா எதன் மூலம் கொண்டு வரப்பட்டதுனாக்கா தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு இல்லை ஒத்துழைப்பு மூலமாக கொண்டு வரப்பட்டது. எங்கே? 1967இல் கொண்டு வரப்பட்டது. ஸோ எந்த நாடுன்றது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ எந்த நாடு ஏஷியனுக்கு எந்த நாடுன்னு பார்த்தோம்னாக்கா பாங்காக் மற்றும் தாய்லாந்து பார்த்தோம். அடுத்து பிரிக்ஸ். பிரிக்ஸ் நமக்கு தெரியும் எந்த நாடு கொண்டு வரப்பட்டதுனாக்கா ஹாங்காங் மற்றும் சீனா பார்த்தோம். ஸோ இது எந்த வருடம் கொண்டு வரப்பட்டதுனாக்கா 2001இல் கொண்டு வரப்பட்டது. இது பிரிக்ஸ். சரிங்களா? அடுத்தது பாருங்க, புதிய வளர்ச்சி வங்கி. இது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுனாக்கா 2015ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது.
ஸோ கண்டிப்பாக டவுட் இருந்தாக்கா கமெண்டில் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது த Surya Collections. நன்றி மாணவர்களே.